Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். என்ன திடீர்னு அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, ஒரு 15 நாளாகவே நிறைய பேர் அன்பு கடலிட்டீங்க. என்ன சார் கபடி பற்றியே பேச மாட்டீங்களா, ஒரே கிரிக்கெட் பக்கம் போயிடுறீங்க, அதுவும் சிஎஸ்கே ஜெயிச்சா கூட பரவாயில்ல, அது மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. எனிவே, எதுவும் அப்டேட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, எதுவும் இல்லை. அண்ட் மோர் ஓவர் இவரை பற்றி பண்ணோம். ஷாதுல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அதை பற்றி பேசியிருக்கேன். அது 30 நிமிஷம் இன்டர்வியூ. அது பார்ட் 3 பார்ட் இருக்குது, ஒரு பார்ட் தான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்கணுன்னா பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. இன்னும் நிறைய பேர் வேணும்னா பார்ட் 2 போடுறேன். பார்ட் 2லேயும் நிறையா இருக்குது. அவருக்கு பிடிச்ச ஃபேவரேட் ரைடர் யார், யார் அவுட் பண்ணால் நீ ஜாலியாகவேன்னு ஷாதுலுவெல்லாம் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிட்டு இருந்தார். ஸோ கேட்டார், பவனா, பிரதீபா, நவீனா இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு ஒரு பேரை சொன்னார். என்ன சொல்லியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, எண்டு கார்டில் வைக்கிறேன் உங்களுக்கு. So will move on. நாள் நெருங்கிடுச்சுல, 60% ஆஃப் the IPL முடிஞ்சிச்சு. ஆமாம், 40 42 மேட்ச் முடிஞ்சு, மொத்தம் 74 மேட்ச்சு. ஸோ அடுத்த மாதம் அந்த ஏப்ரலில் முடிய போதா, 4 மாதம் ஆயிடுச்சு முடிஞ்ச PKL 11. நேற்று தான் நடந்த மாதிரி இருக்குல்ல, டக்குன்னு முடிஞ்சு போச்சு. எனிவே, ஸோ அதனால் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துடும். அனௌன்ஸ்மெண்ட்னா என்ன, ஆக்ஷன் வெரி எந்த டேட் ஆக்ஷனு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, புது ரூல் என்ன, NYP, YP, RYP, RNYP, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன், தெரியும். அதனால் அதை பற்றிலாம் வரும் டீட்டெயில்ஸு. பட்ஜெட் எவ்வளோ, லாஸ்ட் டைம் 6 கோடின்னு நினைக்கிறேன். அப்புறம் யார் ரிலீஸ் பண்ணா, யார் ரீட்டைன் பண்ணா, இன்னும் so many things will happen. நம்மளாம் என்ன ஃபாலோ பண்ணோம், தட்டுற தூக்குறோம், சப்போர்ட் பண்ணுறோம், உன்னால் முடியும் தம்பி கொண்டு போயிடுறோம் செமிஃபைனலுக்கு. ஏன்னா PKL 10 and PKL 11 flop ஷோன்னு தான் சொல்லணும். PKL 9 எவ்வளோ கெத்தாக விளையாண்டாங்க. In fact PKL 10 and 11 இதோட ஸ்ட்ராங்காக இருந்தது டீம், ஒன்றும் பண்ண முடியல. கோச்சை மாற்றுறது, பிளேயரை மாற்றுறது, எல்லாம் பிட்டு பிட்டாக பார்த்து எல்லாமே இம்பேக்ட் பிளேயர் இல்லை. ஆமாம், யார் எப்போ விளையாடுவான்னு தெரியல. கிரிக்கெட்லேயான ஒரு டூபே, அஸ்வின், ஊடா இவங்களும் இம்பேக்ட் பிளேயரை வச்சுருந்தாங்க. இதில் மொத்தம் விளையாண்ட 7 பேருமே இம்பேக்ட் பிளேயர் மாதிரி யார் எப்போ வருவான்னு தெரியாமல் போயிடுச்சு. யார் கேப்டனே இம்பேக்ட் கேப்டன், யார் எப்போ வருவார் போவார்னு தெரியல நமக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. Give run. இப்போ சாய் சுதர்ஷன் ஸ்கோர் பண்ணுறாருன்னா அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, 10 மேட்ச் நீ தான் ஓப்பனர், டக்கில் அடிக்கிறியா என்ன அடிக்கிறியான்னு. அந்த கான்ஃபிடன்ஸ் வரும்போது தான் பர்ஃபார்மன்ஸில் தெரியுது. அவர் தான் ஆரஞ்சு கேப் நம்ம பையன் சாய் சுதர்சன், கோயம்புத்தூர். அவர் ஹோல் ஐபிஎல்லே பாருங்கள் ஆரஞ்சு கேப் போட்டு சுற்றுற, அது மாதிரி தான். ரைட். இப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, அதை பற்றி ஒரு அலசு அலசிடலாம். சோஷியல் மீடியாவில் பிஸியாக இருப்பாங்க எப்போதுமே. யார்? தமிழ் தலைவாஸ். அது கொஞ்ச நாளாக பிஸியாகவே இல்லை. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இப்போ திருப்பி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நியூஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். Any moment we can expect rules and regulation from organiser. Release தான் ஆல்ரெடி பண்ணிட்டோமே. அபிஷேக், சாஹில் குல்லியா, மோஹித் விளையாடவே, மோஹித் ரிலீஸ் பண்ண போன வருஷம் விளையாடவே இல்லை. இருந்தாலும் நீ ரிலீஸ் வேண்டாம், உங்கள் பேரை கொடுத்து கடைசியில் வரமாட்டேன், அப்புறம் எதுக்கு release, you go now itself அமுச்சு விட்டாங்க அவரையும். அண்ட் இன்னும் நிறைய பேர் அனுப்பிச்சாங்க. CR66லாம் அனுப்பிச்சிட்டாங்க. கூப்பிட்டுலாம் நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சார் பாவம் சச்சின் தெண்டுல்கர். இவர் தான் CR66னு.
ஒன்றும் எடுப்படல. எனிவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வாட்டி நல்லா போகணும் auction, because we need a good Tamil Thalaivas, winning Tamil Thalaivas. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வேறு ஜெயிச்சு. ஓகே, ஆர்சிபி மாதிரி ஆகிட்டோம் நம்ம, கப்பே ஜெயிக்காமல். ஈசால் கப் நம்து அது மாதிரி. எனிவே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவங்க எல்லாமே staying united is very important. எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான ப்ராக்டிஸ் செஷன்னு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி நடக்கும், ப்ரீ கேம்ப்பு. அதில் ஒன்றா இருக்கிறது வேறு விஷயம். அதில் யார் ஒன்றா வருவாங்கன்னா புதுசாக நம்ம எடுக்கிறவங்க வருவாங்க ஆப்ஷனில், புரியுதுங்களா? ஆனால் இப்போ இருக்கிறவங்கள வந்து ஓரளவுக்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவங்களாம் ரிட்டர்ன் ஆக போகிறாங்கன்னு. இவங்களுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர் க்ரியேட் பண்ணி கோர் டீம் இதுதான் நமக்கு இன்டெரக்டாக ஹிண்ட் பண்ணுறாங்க. இவங்களை வச்சு இவங்களை ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் விஷஸ் சொல்கிறதாகட்டும், உங்கள் ஹாப்பி நியூ இயரோ, இன்னும் தமிழ் வருஷ பிறப்பாகட்டும், ஈத் முபாரக், இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவங்கள வச்சு சொல்ல வைக்கிறதுனா அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி பேசுறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்றா ஜெல்லாக இருக்கிறது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கூலில் எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். கிளாஸ் நடந்துகிட்ருக்கு, திடீர்னு ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு ஒரு பையன் வருவான். சார் இவர் நியூ அட்மிஷன். நம்மளாம் ஒரு கேங்காக உட்காந்துருப்போம். நியூ அட்மிஷனா, இவன் என்னன்னு தெரியலையே, வில்லங்க பிடிச்சவனா, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பானா, கடை கடைக்கு போயிட்டு வருவானா, இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த பையன் இங்கே செட் ஆகிறதுக்கு 2-3 மாதம் ஆகிடும். அதுக்குள்ளே ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்துடும். இதெல்லாம் எனக்கு நடந்தது. நான் துபாய் இந்தியன் ஸ்கூலில் சேரும்போது அப்படி தான். இங்கே ஏன்னா நம்ம பசங்க நீங்கள் சேர்ந்தீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா என்ன கொண்டு போய் துபாய் இந்தியன் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. சுற்றி வர பார்த்தா பலவித மொழிகள், பலவித மாவட்டத்துலேருந்து, பலவித ஸ்டேட்லேருந்து வந்தவங்க. ஸோ அந்த இது பிரச்சனை வரக்கூடாது ஸ்போர்ட்ஸ்மேனுக்குன்னு தான் ஜெல் ஆகிற ப்ரோக்ராம் இது. ஸோ இப்போ இவங்க எல்லாமே ஜெல் ஆகிட்டு இருப்பாங்க. யார் யார் என்ன பண்ணாங்கன்னு நான் சொல்கிறேன். அது ஸ்போர்ட்ஸில் ரொம்ப முக்கியம், அது ஜெல் ஆகிறது. ஒரு செஸ்ஸு கேரம் பண்ணால் பிரச்சனை இல்லை, டென்னிஸ்லாம் சிங்கிளாக விளாட்றீங்க, நம்மளே நம்மகிட்ட என்னத்த ஜெல் ஆகுறது, கூட்டமாக விளையாடும்போது தான் உங்களுக்கு முக்கியம். ரைட். இந்த இப்போ நான் சொல்கிறது பார்த்தாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் லிஸ்ட்டு தெரியும். எக்ஸிஸ்டிங் பிளேயர் இவங்க தான் ரிட்டர்ன் கண்டிப்பாக ஆகிடுவாங்க. இல்லைன்னா ஆகாத பிளேயரை எதுக்கு கூட்டின்னு வந்து வச்சுட்டு இந்த இதெல்லாம் நமக்கு காட்டணும் மேஜிக் ஷோலாம், புரியுதுங்களா? என்னோட தியரி எப்போதுமே அப்படி தான். Practice together, win together, stay together, lose together. இது ரொம்ப முக்கியம். எது பண்ணாலும் வெற்றியோ தோல்வியோ ஒருத்தரோட சக்ஸஸை நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். ஆனால் you have to enjoy the game, எந்த ஒரு கேமாக இருந்தாலும் சரி. ஸ்டடீஸும் அப்படி தான். மனம் ஃபுல்லாக லைக்கணும்னா என்ஜாய் பண்ணி படிங்க, ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிடுவோம், நல்ல மார்க் வாங்குவோம். PKL 9 ரொம்ப நல்லா போனதுக்கு இன்னொரு மெயின் காரணம் ஒன்று சொல்கிறேன். Of course Ashan Kumar, emergency of Narendra Kandola, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்காதுல்ல, அது என்னன்னா டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி 2 மாதம் பவன் ஷெராவத் நம்ம கூட இருந்தார். ப்ராக்டிஸ் செஷன் ஃபுல்லாக அவர் இருந்தார். ஸோ அவரோடய ஒருத்தர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி என்ன தான் கோச் இருந்தாலும் அவரை டாட்ஜ் பண்ண போகும்போது தான் சாகர், சாஹில் குலியா, மோஹித், அபிஷேக்லாம் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் கிடச்சிருக்குன்னு. அதே மாதிரி ரைடருக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாரு. அது ரொம்ப முக்கியம். நம்ம எடுத்தோன்னே போய் எக்ஸாம் எழுதுறதுக்கும் ஸ்கூலில் டீச்சர் நமக்கு சொல்லி கொடுத்து போய் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே தான். ஸோ அது Pawan Sehrawat is big big plus. அதெல்லாம் கற்றுக்கிட்டா தான் PKL 9ல் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அதுவும் ஒரு காரணம் சொல்லுவோம், அது மட்டும் தான் காரணம் சொல்லலாம், அதுவும் ஒரு காரணம். யார் சொல்லித்தரான்னு இருக்குல்ல, விராட் கோலி தான் சொல்லணும் பேட்டிங்கை பற்றி. குல்தீப் யாதவ் சொன்னால் எப்படி புரியும்? போலிங் பற்றி அவர் சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் பவன் ஷெராவத்தால PKL 10, 11ல் அந்த லக்ஸரி நம்மகிட்ட இல்லை. நடுவில் வந்தவர்லாம் நமக்கே நம்ம பிளேயரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது தான் மிச்சம். கிரவுண்டில் போய் உட்காந்து ஃபுட்பால் பார்க்குறாங்க, சினிமா பார்க்குறாங்க, பார்க்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு பாருங்களேன், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதான் அதுக்கேற்ற மாதிரி இந்த வாட்டி PKL 12 பிரமாதமாக போகணும். புது கோச் வந்திருக்காரு பலியான், அவர் சாதாரண ஆள் இல்லை, உங்களுக்கே தெரியும், ஜெய்ப்பூர். ஓகே ரைட். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சில இது சோஷியல் மீடியாவில் பார்த்தா உங்கள்கிட்டையும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு மொயின் ஷஃபாகி ஃபஸ்ட்டு அப்படியே சொருவல் ஸ்விம்மிங் பூலில் டுப்கி பண்ணுறாரு, பர்தீப் நர்வால் மாதிரி. நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தவன், எனக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம். ஒன்ஸ் அது ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களாம் ஆற்றுல குளத்துல, மோஸ்ட்லி குளத்துல தான் டுப்கி இது மாதிரி ஜம்ப் பண்ணுவோம். சொருவல்னு பேர் அது, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் இருக்கவங்க தஞ்சாவூர், திருவாரூர், இன்னும் ராமேஸ்வரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை அவர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. நான் அப்படியே டுப்கி உள்ள பூந்து பூந்து பாஞ்சு கீஞ்சி கீஞ்சி இவ்வளோ பெரிய பிளேயர் ஆனதுக்கு பர்தீப் நர்வால் அது ஒரு காரணம் மெயின். அது கிரிக்கெட்டில் எப்படி சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி வேணுமோ அதே மாதிரி பல விதமான ட்ரிக் நீங்கள் கற்று வச்சுக்கணும். அதில் ஒன்று தான் இப்போ டுப்கி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு மொயின் ஷஃபாகி. போல் மாதிரி பண்ணாங்க ஃபேன்ஸ் சாய்ஸ், உங்களோட ஃபேவரேட் எமர்ஜிங் பிளேயர் யாருப்பான்னு. நிதிஷ்குமார் தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆமாம், எமர்ஜிங் பிளேயர். ஏன்னா நிதிஷ்குமார் அவார்டு கிடச்சது பெஸ்ட் டிஃபெண்டர்னு. அவர் வந்தோடனே யாரும் அவரும் ஷஃபாகி விளையாடும் போதெல்லாம் ஏதோ டீம் விளையாடுறது நமக்கே தெரிஞ்சுது. மற்றவங்க விளையாடும் போதெல்லாம் ஏதோ புஷ்ஷுன்னு. இது எதுக்கு நான் சாய் சுதர்சனை முதல்ல சொன்னேன்னா, கிரிக்கெட்டில் இப்போ வரைக்கும் எமர்ஜிங் பிளேயர் லிஸ்ட்டில் அவர் தான் இருக்கார். இந்த வருஷம் அன்வயமாக அவருக்கு தான் கிடைக்கும் இத்தனை பிளேயரில். அது பெரிய ஹானர். அதை வந்து நிதிஷ்குமார் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த டேபிள் டென்னிஸ் டேபிள் பார்த்துருக்கீங்களா? அதில் இமான்ஷும் சாகரும் ஒரு டேபிள் டென்னிஸில் வந்து ஒரு பூப்பந்தா, அதில் ஒரு பால் குட்டியாக தக்கையாக இருக்கும், அது பேல்பூரி மாதிரி இருக்கும். அதை வச்சு ஊதி ஊதி ஸ்கூல் பசங்க சின்ன பசங்க மாதிரி ஊதி ஊதி விளையாடுறாங்க. அது யார் ஊதி வெளில போகுது அவ்வளோ ஹாப்பி அவங்களுக்கு. ஸோ இந்த விதத்தில் இவ்வளோ ஹாப்பியாக இருக்க, கப்பு ஜெயிச்சா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. அதான் அது ஒரு குறியீடு, நம்ம புரிஞ்சுக்கணும். ஹிடன் லேயர், செல்வராகவன் சினிமா மாதிரி அது. அது ஒன்று பார்த்தாங்க. பார்த்தா அப்புறம் மசேதார் பங்கான்னு ஒன்று எடுத்தாங்க. அதாவது கிவ் அஸ் அ க்ளூன்னு இங்கிலீஷில் வந்துருக்கு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆமீர் பஸ்தாமியும் மொயின் ஷபாக்கியும். அவர் ஒரு போர்டை தூக்கி காட்டணும், எதிர நீங்கள் நடித்து காட்டணும் அது என்னன்னு. அவர் மொயின் ஷபாக்கி வந்து போனஸ் அப்படின்னு வச்சுருந்தார். அது கரெக்டாக கணிச்சிட்டாரு பஸ்தாமி, அவர் ஆக்ட் பண்ணி காமிச்சதில். அதே மாதிரி பஸ்தாமி ஈரான், அவங்க ஓன் ஊர் பேர் எது வச்சாரு இவரால் சொல்ல தெரியல, ஷபாகி ஃபெயில் ஆகிட்டார். It happens, ஒரே ஜாலி தான் அவங்களுக்கு. அப்புறம் நரேந்திர கண்டோலா மாசான முத்தெல்லாம் வச்சுட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னாங்க, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லா சச்சின் தெண்டுல்கர் ஏன் விடுவான் அவரே கூப்பிடு அப்படின்ட்டு விஷு, மலையாளிலாம் விஷு கொண்டாடுவாங்க, அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அவர் நின்றுட்டு விஷு எஜமான் ரஜினி மாதிரி வேட்டி ஷர்ட்லாம் போட்டுட்டு அஜித் ஏன் விடுவானே வீரம் அஜித் வேட்டி சட்டை போட்டு அப்படின்னு பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணட்டுமே, வெரி நியூஸ் வந்துடும். ஏன்னா நானும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டானவங்க இங்கேருந்து அப்படியே போயிடுங்க, பார்க்காதீங்க இதுக்கு மேலே. மற்றவங்களாம் like, comment, share and subscribe. இன்னும் இல்லை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.